அகமத் நகரைச் சேர்ந்தவர் தாமோதி சாவல் ராம், அதாவது தாமு அண்ணாபு என்பவர். அவர் ஒரு வளையல் வியாபாரி. பொன்னும் பொருளும் இருந்தும் பிள்ளைச் செல்வம் மட்டும் இல்லை. அவருக்கு 2 மனைவிகள். அவர் சிறந்த பாபாவின் பக்தர். 1900 ஆம் ஆண்டு அப்பொழுது கோவாவிலிருந்து ராலே என்ற மம்பலத்தாரால் சாய்பாபாவுக்கு என்று 300 மாம்பழங்களை கொண்ட ஒரு பார்சல் வந்து சேர்ந்தது. சாய்பாபா அவற்றில் 8 மாம்பழங்களை எடுத்து தனியே வைத்துவிட்டு மீதியை சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் பகிர்ந்தளித்தார். அவர்களில் சிலர் அவர் கொடுத்ததை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் பழம் வேண்டும் என்று கேட்டார்கள். அவைகளை தாமியாவுக்காக வைத்துள்ளேன் என்றார் பாபா. அவர்தான் இங்கு இல்லையே என்றார்கள் சிறுவர்கள். இன்று இங்கு வருவான் என்றார் சாயி. சிறுவர்கள் அவருக்கு தெரியாமல் 4 சாப்பிட்டுவிட்டு மீதி 4 வைத்துவிட்டு போனார்கள். சிறிது நேரத்தில் தாமியா அங்கு வந்து சேர்ந்தார். சாயிபாபாவுக்கு காணிக்கை அளித்து நமஸ்காரமும் செய்தார். சாயிபாபா மாம்பழங்களை கொண்டு வரும்படி ஷாமாவிடம் கூற அவர் 4 பழங்களை கொடுத்துவிட்டு விவரத்தை எடுத்துரைத்தார். நீ கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். உனக்கு என்று 8 மாம்பழங்களை எடுத்து வைத்தேன். 4 சிறுவர்கள் உண்டது போக இவை உனக்குரியவை. போனது போகட்டும், மற்றவைகள் பிழைக்கட்டும். சரி, இவைகளை உன் மனைவிகளுக்கு மட்டும் கொடு, அவர்கள் சாப்பிடட்டும். உனக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கொண்ட பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று பாபா கூறி அருளினார். ஆண்டுகள் பல சென்றன. தாமியாவின் 2 மனைவிகளுக்கு 8 குழந்தைகள் பிறந்தன. அவற்றில் 4 மட்டுமே உயிர் பிழைத்தன. அன்று சாயிபாபா கூறியதன் அர்த்தத்தை பிற்காலத்தில் தெரிந்து கொண்டார் தாமியா. ஓம் சாய்ராம்.